சூப்பர் அண்ட் எம்மியான பிடி கொழுக்கட்டை, அது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான இந்த பிடி கொழுக்கட்டைங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் நல்லா அருமையாக இருக்கும் ஒரு பிடி கொழுக்கட்டை. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம பார்க்கலாம், வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. எப்பயுமே தண்ணி வந்து நல்லா தப்ப தப்பன்னு கொதிக்கணும். அந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். சும்மா லைட் சூட்லலாம் நம்ம இருந்தோம்னா அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டான ஆப்பிளாக இருக்கும், ரொம்ப நேரம் இருக்காது. ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. கொழுக்கட்டை மாவு அல்லது அரிசி மாவு ரெண்டில் ஏதாவது எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை நல்லா இடித்து ஒரு தண்ணியில் அந்த பக்கம் கொதிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம வந்து பக்கத்தில் வந்து இன்னொரு பேனில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நீங்கள் வந்து கருப்பு எள்ளு அப்படி இல்லாட்டி வெள்ளை எள்ளு ரெண்டில் ஏதாவது ஒரு எள்ளு சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ சைடில் வந்து நம்மளுக்கு அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேன் கொஞ்சம் நல்லா சூ சூடான பிறகு நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து அழுக்கு தூசி ஏதாவது இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எள்ளை போட்டுக்கலாங்க. எள்ளை போட்டுட்டு நல்லா அந்த எள்ளு பொரிஞ்சு வரட்டும். அது வெடிக்கிற சத்தமே கேட்க ஜாலியாக தான் இருக்கும். நல்லா பொரிஞ்சு பக்கத்தில் கவனமாகவே இருங்க. நல்லா படபடபடன்னு அந்த சத்தம் வந்து ஒரு ஒரு நல்லா தான் இருக்கும் கேட்குறதுக்கே. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கவே லைட்டாக வந்து கரண்டியை எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த எள்ளு மட்டும் சேர்க்கறனால நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி தேங்காய் சில்லை நல்லா பல்லு பல்லாக குட்டி குட்டியாக நறுக்கி போட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சில்லு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லை நான் வந்து குட்டி குட்டியாக நான் நறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த தேங்காய் சில்லு இதோடு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காவை அடுத்து இது இதிலே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா அந்த எள்ளோட வாசம் அப்படியே அந்த பொரியிற சத்தம்லாம் கேட்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இப்போ இந்த தேங்காவும் நான் இதோடய சேர்த்துக்கிறேங்க. நல்லா குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இப்போ ரெண்டையுமே சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை என்ன வர விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு அரிசி மாவு, வெல்லம், எள்ளு, தேங்காய் இருந்தாலே போதும். டக்குன்னு ஒரு பிடி கொழுக்கட்டை, அதுவும் விநாயகருக்கு பிடிச்சமான பிடி கொழுக்கட்டை ரொம்ப அற்புதமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நம்ம இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மாவில் வந்து இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக எல்லாத்தையுமே ஒன்று சேர நல்லா ஒரு கிளறியும் கொடுத்துக்கலாங்க. பார்த்து பக்குவமாக இது பண்ணுங்கள், ஹீட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு நம்ம வெல்லம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம சேர்க்கக்கூடாது. நல்லா ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி அதில் மண் தூசி இருக்குதா அப்படின்னு சொல்லி வடிகட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை வந்து நம்ம உடனே நம்ம டேரெக்டாக நம்ம சே எல்லா தண்ணியுமே நம்ம ஊற்றிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுங்க. எல்லாத்தையுமே ஊற்றிட்டா சப்போஸ் மாவோட அளவு வந்து கம்மியாக இருந்து தண்ணியோட அளவு கூட இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு கொலாப்ஸ் ஆயிரும், அப்புறம் வேஸ்ட்டாக தாங்க போகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து வெல்லத்தோட அளவு வந்து பத்தலாட்டியும் கூட இன்னும் கொஞ்சம் போட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க வச்சு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அது வந்து கொலாப்ஸ் ஆயிரும். எனக்கு நான் எடுத்த அளவுகள் சரியாக இருந்துச்சுங்க. அதனால் நான் எல்லாத்தையுமே அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கை நல்லா சூடு பொறுக்க டக்கு டக்குன்னு நம்ம வந்து இட்லி பிளேட்டில் வந்து ஸ்டீமரில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆறின பிறகு நீங்கள் பிடிக்கணும்னு நினைக்காதீங்க, அது பிடிக்க சரி வராது. அதனால் கொஞ்சம் ஒரு மீடியம் சூடில் இருக்கிறப்பே டக்கு டக்குன்னு நம்ம இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறது, ஸ்வீட் கொழுக்கட்டை அதாவது பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்ற ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் கட்டாயம் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. நம்ம எல்லா கொழுக்கட்டைகளையும் இதில் இது பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்னென்ன கொழுக்கட்டை செய்வீங்க, உங்களுக்கு எந்த கொழுக்கட்டை ஃபேவரட்டானது, எது கை வந்த கலைன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். நான் எல்லாத்தையுமே நான் வந்து பிடிச்சு எடுத்திருக்கேன். இதை மூடி போட்டு மூடி எடுத்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தாங்க. நல்லா ஆவி வருது பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்பா கம கமன்னு இருந்துச்சு. அந்த எள்ளோட அந்த வாசமும் அந்த தேங்காவோட அந்த ஸ்மெல்லும் வெல்லத்தோட வாசமும் செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்படியே ஒன்று எடுத்து காமிக்கிறே பாருங்களே. பார்க்க தாங்க உங்களுக்கு அப்படி தெரியுது. நிஜமாகவே நான் செஞ்சது நல்லா தான் இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சூடாக, அதுவும் இந்த மழைக்கு ஒரு காஃபி, காஃபியோடு சேர்த்து இந்த கொழுக்கட்டை வேறு என்ன, நல்லா அற்புதமாக தான் இருந்துச்சு. நல்லா இந்த பாருங்களேன், பிச்சு காமிக்கிறே பாருங்களேன், நல்லா சூப்பர் எம்மியாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு பிரமாதம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.